ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சோஷியல் சயின்ஸ் பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். term ஒன்றில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் புவியின் உள்ளமைப்பு அப்படிங்கிற பாடத்தை முழுமையாக பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து புவியோட உள்ளமைப்பை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், புவி தட்டுகளோட இயக்கம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், நிலநடுக்கம், எரிமலைகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்ட்ரோவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வாழக்கூடிய பூமி அப்படிங்கிறது பல்வேறு இயக்கங்களுக்கு உட்பட்டது தான். நிறைய மலைகள் இருக்குது, பீடபூமிகள் இருக்குது, சமவெளிகள் இருக்குது, பள்ளத்தாக்குகள் இருக்குது. இந்த மாதிரி ப நிறைய நிலத்தோற்றங்கள் நம்ம பூமியில் இருக்குது. பூமிக்கு வெளி உள்ளேயும் சரி வெளியும் சரி நிறைய செயல்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. புவியோட உள்ளமைப்பு எப்படி இருக்கும், புவி எதனால் ஆனது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பூமியோட உள்ளமைப்பை ஒரு ஆப்பிள் பழத்தோட ஒப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. புவி அதிர்வு அலைகள் பற்றிய ஆய்வின் அடிப்படையில் புவிக்கோளம் மூன்று செறிந்த அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஸோ ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அது வந்து புவியோட அதிர்வு அலைகள் பற்றின ஆய்வு. அதோட அடிப்படையில் புவிக்கோளத்தை மூணு அடுக்காக பிரிச்சிருக்காங்க. அந்த மூணு அடுக்கை பார்த்துடலாம். ஸோ புவி மேலோடு, கவசம், புவிக்கருவம். புவி மேலோடு, கவசம், புவிக்கருவம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று அடுக்குகளாக பிரிச்சிருக்காங்க. இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது புவி மேலோடு, கிரஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பூமியோட வெளிப்புற அடுக்கு. ஸோ வெளிப்புற அடுக்கு தான் மேலோடு அப்படிங்கிறது. இதோட சராசரி பருமன் அப்படிங்கிறது அஞ்சுலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. சராசரி பருமன் வந்து அஞ்சுலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இதோட பருமன் கண்ட பகுதிகளில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டராகவும் கடல் தளங்களில் அஞ்சு கிலோமீட்டராகவும் இருக்குது. ஸோ கண்ட பகுதிகள்னு பார்க்கும்போது அதிகமாக இருக்குது, கடல் தளங்கள் பார்க்கும்போது அஞ்சு கிலோமீட்டராக இருக்குது. கண்டத்தோட மேலோடு அப்படிங்கிறது அதிக பருமனாக இருந்தாலுமே கண்ட பகுதிகளோட அடர்த்தி அப்படிங்கிறது கடல் மேலோட்டோட அடர்த்தியை விட குறைஞ்சு தான் வந்து இருக்குது. ஏன்னா கடலோட மேலோடுகள் வந்து இலகு இலகுவான அடர்ந்த பாறைகளோட கலவை அப்படிங்கிறதுனால அது வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. அதே நேரத்தில் கண்டத்தோட மேலோடு கண்ட பகுதிகளோட அடர்த்தி அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. கடலோட மேற்பரப்பு அப்படிங்கிறது பசால்ட் பாறைகளால் ஆயிருக்கு. பூமி ஒரு நீல நிறக்கோள். ஏன் வந்து நீல நிறக்கோள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பூமியோட பரப்பளவு எழுபத்தோரு சதவீதம் நீரால் தான் சூழப்பட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால பூமி ஒரு நீல நிறக்கோளாக தெரியுது. புவி மேலோடு ரெண்டு பிரத்யேகமான பிரிவுகளை கொண்டிருக்கு. கண்டங்களோட மேற்பகுதி கருங்கற்பாறைகளால் ஆயிருக்கு. ஸோ இந்த கண்டங்களோட மேற்பகுதி கருங்கற்பாறைகளால் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கனிமக்கூறுகள் ரெண்டு, ஒன்று வந்து சிலிக்கா, இன்னொன்று வந்து அலுமினியம். ஸோ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து சிலிக்கா ஏஎல், ஏஎல்னா அலுமினியம், சிலிக்கா எஸ்ஐ, இது ரெண்டுத்தையும் சேர்த்து சியால் அப்படின்னு சொல்கிறோம். இதோட சராசரி அடர்த்தி அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி ஏழு கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப்.
மேலோட்டோட கீழ்ப்பகுதி அப்படிங்கிறது அடர்ந்த பசால்ட் பாறைகளான இருக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியான ஒரு பகுதியாக இருக்குது. இது வந்து சிலிக்கா மெக்னீசியத்தை மூலக்கூறுகளாக வச்சுருக்கு. இந்த பகுதியை சிமான்னு சொல்கிறோம். இதோட சராசரி அடுத்து அடர்த்தி வந்து மூணு கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். சியாலும் சீமாவும் சேர்ந்த புவி மேலோட்டோட கருப்பொருளாக அமையுது. சியாலோட அடர்த்தி அப்படிங்கிறது சிமா அடர்த்தியை விட கம்மியாக இருக்கிறதுனால இந்த சியால் வந்து சிமா அடுக்கு மேலே மிதக்குது. ஸோ இதான் வந்து புவியோட உள்ளமைப்புக்கான ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மேலோடு, அதுக்கப்புறம் உள்ளது வெளிக்கவசம், அதுக்கப்புறம் உள்ளது உட்கவசம், அதுக்கப்புறம் வெளிக்கருவம், அதுக்கப்புறம் உட்கருவம் அப்படின்னு சொல்லிட்டு புவியோட உள்ளமைப்பை பிரிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேலோடு பார்த்துட்டோம். அடுத்து வந்து கவசம் பார்க்க போகிறோம். புவி மேலோட்டோட கீழ் அடுக்கு தான் கவசம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. புவி மேலோடும் கவசமும் மோஹோரோசோவிக் அப்படிங்கிற ஒரு எல்லை மூலமாக பிரிக்கப்படுது. இந்த புவி மேலோடு ஃபஸ்ட்டு இருக்கிறது, அதுக்கு அடுத்து இருக்கிறது கவசம். இது ரெண்டுத்தையும் பிரிக்கக்கூடிய எல்லை வந்து மோஹோரோசோவிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எல்லை மூலமாக தான் பிரிக்கப்படுது. கவசம் சுமார் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தடிமன் இருக்கிறதா இருக்குது. கவசம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தடிமன் இருக்கிறதா இருக்குது. கவசத்தை ரெண்டாக பிரிக்கலாம். மேல் கவசம் மூணு புள்ளி நாலுலேருந்து நாலு புள்ளி நாலு கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் அடர்த்தியோடு இருக்கும். எழுநூறு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் இருக்குது. கீழ்கவசம் நாலு புள்ளி நாலுலேருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு கிலோ பெர் சென்டிமீட்டர் கியூப் அடர்த்தியோட எழுநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் காணப்படுது. அடுத்து வந்து புவி கருவம். புவியோட மையப்பகுதியை தான் புவி கருவம்னு சொல்கிறோம். இந்த புவி கருவத்தை பாரிஸ்பியர்னும் சொல்கிறாங்க. ஸோ பாரிஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எது? புவி கருவமா, கவசமா, மேலோடா அப்படின்னு கேட்டால் புவி கருவம் தான் பாரிஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. வைசார் குட்டன்பெர்க் அப்படிங்கிற இடைவெளி தான் புவி கருவத்திற்கும் கவசத்துக்கும் இடையில எல்லையாக இருக்குது. ஸோ புவி கருவத்திற்கும் கவசத்துக்கும் இடையில எல்லையாக இருக்கக்கூடியது வைசார் குட்டன்பெர்க். புவி கருவம் இரண்டு அடுக்குகளை கொண்டதாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வெளிக்கருவம், இது திரவ நிலையில் இருக்கக்கூடிய இரும்பு குழம்பாலாக இருக்குது. இந்த கருவம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர்லேருந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் இருக்குது. அடுத்தது உட்கருவம், இது வந்து திடநிலையில் இருக்கக்கூடிய நிக்கல் இரும்பால் ஆகியிருக்கு. ஸோ இது வந்து வெளிக்கருவம்னு பார்க்கும்போது திரவ நிலையில் இருக்குது, உட்கருவம் திடநிலையில் இருக்குது. நிக்கல் இரும்பால் ஆகப்பட்டது வந்து உட்கருவம். ஸோ உட்கருவம் அதிக வெப்பம் அழுத்தத்தோடு இருக்கும். நைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய உட்கருவம் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் பரந்திருக்கு. இதோட அடர்த்தி பதிமூணு கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப். பூமியோட கொள்ளளவில் புவி மேலோடு ஒரு சதவீதம், கவசம் எண்பத்தி நான்கு சதவீதம், மீதம் இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதம் புவி கருவம் இருக்குது. ஸோ மேலோடு ஒரு சதவீதம் தான், அதுக்கு இருக்கிற அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கவசம் எண்பத்தி நான்கு சதவீதம், கடைசி வந்து பதினஞ்சு சதவீதம் புவி கருவம் இருக்குது. பூமியோட ஆரம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் ஆரம் இருக்குது.
அடுத்தது புவியோட நகர்வுகள். ஸோ புவி தட்டு அப்படிங்கிறது எப்படி உருவாகுதுன்னா, இந்த பாறைக்கோளம் அப்படின்னு இருக்கும்போது அதில் உடைப்பு ஏற்படும் போது புவித்தட்டு உருவாகுது. ஒவ்வொரு நிலத்தட்டும் கண்டத்தட்டாவோ இல்லைன்னா கடல் தட்டாவோ தன்னிச்சையாக மிதந்துக்கிட்டு இருக்கு. எது மேலே மிதந்துகிட்டு இருக்குன்னா அஸ்திரோ அஸ்தினோஸ்பியர்னு சொல்லக்கூடிய ஒரு மென்மையான அடுக்கு மேலே மிதந்துக்கிட்டு இருக்கு. நிலத்தட்டோட நகர்வை தான் கண்டத்தட்டு அப்படின்னு கண்டத்தட்டு நகர்வுகள்னு சொல்கிறோம். புவியோட உட்புறத்திலிருந்து வெளிப்படக்கூடிய வெப்பம் மூலமாக தான் இந்த தட்டுகள் இயங்குது. ஸோ புவியோட உட்புறத்துலேருந்து வெளிப்படக்கூடிய வெப்பம் மூலமாக தான் இந்த தட்டுகள் வந்து இயங்குது. இந்த தட்டுகள் வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு வேகத்தில் நகர்ந்து போகுது. ஸோ இந்த தட்டுகள் ஒன்றுலேருந்து இன்னொன்று விலகி போகும்போது தான் அது வந்து ஒரு பிளவை வந்து பூமியோட மேற்பரப்பில் உருவாக்குது. இந்த தட்டு ஒன்று ஒன்று விலகி போகும்போது ஒரு பிளவு வந்து உருவாகுது. அதே சமயம் சில பகுதிகளை ஒன்று இன்னொன்று மேலே நெருங்கி வரும்போது மோதிக்குது. ஒரு கடல் தட்டு கண்டத்தட்டு மேலே மோதும்போது அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய கடல் தட்டு கண்டத்தட்டு கீழே போயிடுது. அப்படி போகும்போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தினால அதோட மேற்பரப்பு வெப்பமாகி உருக ஆரம்பித்து கண்டத்தட்டுகளோட விளிம்பு பகுதிகளில் எரிமலைகளாக மாறுது. ஸோ அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய கடல் தட்டு கண்டத்தட்டு மே கீழே போயிடுது ரெண்டுமே மோதும் போது. ஸோ அப்படி மோதும் போது அந்த அழுத்தத்தினால மேலே வந்து வெப்பமாகி உருக ஆரம்பித்து அது ஒரு எரிமலைகளாக மாறுது. இந்த மாதிரி அடர்த்தி மாறுபடுறதுனால ரெண்டு தட்டுகள் மோதிக்கும் போது கடல் அகழிகளும் உருவாகுது. ஸோ எரிமலை, கடல் அகழி இதெல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் புவி தட்டுகளோட நகர்வுகள் அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதும். ஸோ இந்த தட்டு ஒன்று மேலே ஒன்று மோதும் போது சில சமயம் வளைவான மடிப்புகளை உருவாக்குது. இந்த இமயமலை சிகரங்கள்லாம் இந்த வகையில் உருவாக்கப்பட்டது தான். கண்டத்தட்டு நகர்வுகள் புவியோட மேற்பரப்பில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்குது. பூமியோட நகர்வுகளை அதோட ஆக்கு சக்தி அடிப்படையில் ரெண்டாக பிரிக்கலாம். பூமி உள்ளிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அக உந்து சக்திகள் அப்படின்னும், பூமி வெளிப்புறத்திலிருந்து இயங்கக்கூடிய சக்திகள் அப்படிங்கிறது புற உந்து சக்திகள் அப்படின்னும் அழைக்கப்படுது. அக உந்து சக்திகள் விரைவான எதிர்பாராத நகர்வுகளையும் புற உந்து சக்திகள் வேகம் குறைந்த நகர்வுகளையும் ஏற்படுத்துது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய அக உந்து சக்திகள் தான் எதிர்பாராத நகர்வுகளை நகர்வுகளை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் வெளிப்புறத்துலேருந்து இருக்கக்கூடிய சக்திகள் அப்படிங்கும்போது வேகம் கம்மியாக இருக்கக்கூடிய நகர்வுகளை தான் ஏற்படுத்துது. அக உந்து சக்திகள் தான் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு இந்த மாதிரி ஒரு பேரழிவுகளை ஏற்படுத்துது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதுதான் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புக்கான காரணங்கள் எல்லாமே பார்த்தோம். புவி மேலோட்டுக்கும் கவச மேலடுக்குக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதி தான் மென்பாறை கோளம். ஸோ புவியோட மேலோடு இருக்குது, அதுக்கப்புறம் கவசம் இருக்குது. இந்த மேலோட்டுக்கும் கவசத்தோட மேலோட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதியை தான் என்ன சொல்கிறாங்கன்னா மென்பாறை கோளம் சொல்கிறாங்க.
அடுத்து நிலநடுக்கம். புவியோட மேலோட்டில் ஒரு பகுதியில் திடீர்னு நகரும் போது அது வந்து நிலத்தை வந்து அசைய வைக்கும், நடுக்கத்தை ஏற்படுத்தும். அதை தான் நிலநடுக்கம்னு சொல்கிறோம். எந்த ஒரு இடத்துல நிலநடுக்கம் ஏற்படுத்துதோ அதை வந்து நிலநடுக்க மையம்னு சொல்கிறோம். மையத்துக்கு மேலே நி புவியோட்டு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளி வந்து நிலநடுக்க மேல் மைய புள்ளின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு இடத்துல நிலநடுக்கம் ஏற்படுத்துதோ அந்த தான் நிலநடுக்க மையம்னு சொல்கிறோம். மையத்துக்கு மேலே புவி ஓட்டு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளியை தான் நிலநடுக்க மேல் மைய புள்ளின்னு சொல்கிறோம். நிலநடுக்க மையத்திலிருந்து அதிர்வுகள் பல்வேறு திசைகளில் போகுது. புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யக்கூடிய கருவியை நில அதிர்வுமானி அப்படின்னு சொல்கிறாங்க. சீஸ்மோகிராஃப் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யக்கூடிய கருவிக்கு என்ன பெயர்னு கேட்டால் நில அதிர்வு மானி. இதோட ஆற்றல் செறிவோட அளவை ரிக்டர் அளவை வச்சு கணக்கு போடுறாங்க. ரிக்டர் அளவை அப்படிங்கிறது ஜீரோவில் ஆரம்பித்து ஒன்பது வரைக்கும் இருக்குது. நிலநடுக்கத்திற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஸோ புவி மேலோட்டோட ஒரு பகுதி பிளவு விரிசல் இருக்கக்கூடிய பகுதி கீழே இறங்குறது தான் நிலநடுக்கத்திற்கான முக்கியமான காரணம். ஸோ வந்து இந்த மாதிரி கற்குழம்பு வந்து வெளியாகுதுல்ல, அது வந்து திடீர்னு வேகமாக நகரும்போது மேல் பகுதியில் ஏற்படுத்தக்கூடிய அழுத்தம் பாறைகளை உடைய வைக்குது. இந்த புவி அதிர்வு புவியோட மேற்பரப்பில் அலைகளை பரவ வைக்குது. இதனால் புவி மேலோட்டில் பிளவு ஏற்படுது. ஸோ என்ன விளைவுகள் அப்படின்னாக்கா, நிலநடுக்கம் மலை பிரதேசங்களில் நிலச்சரிவுகளை உருவாக்கும், கட்டடங்கள் இடிஞ்சு விழுவும், இதெல்லாம் வந்து அதோட விளைவுகளாக இருக்கும். மண்ணாலையும் செங்கலாலையும் கட்டப்பட்ட வீடுகள் இடிந்து நொறுங்கி போயிடும். நிலத்தடி நீர் அமைப்பு நிலநடுக்கத்தால் பெரிதும் மாற்றம் அடையும் சொல்கிறாங்க. தீ பத்துறதும் ஒரு முக்கியமான ஆபத்து. மூன்று வகையான நில அதிர்வலைகள் இருக்குது. பி அலைகள் இல்லைன்னா அழுத்த அலைகள், எஸ் அலைகள் அல்லது முறிவு அலைகள், எல் அலைகள் அல்லது மேற்பரப்பு அலைகள்னு சொல்லிட்டு மூன்று வகையான நில அதிர்வலைகள் இருக்குது. பி வலைகள் அல்லது அழுத்த வலைகள், எஸ் வலைகள் அல்லது முறிவு வலைகள், எல் அலைகள் அல்லது மேற்பரப்பு அலைகள். கடலுக்கு அடியில் இல்லைன்னா கடற்கரை ஓரங்களில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் கடல் பேரலைகளை ஏற்படுத்துது. பெரிய அலைகளும் அதனால் ஏற்படக்கூடிய வெள்ளமும் சில நேரங்களில் புவி அதிர்வு அலைகளால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பு பொருட்சேதத்தை விட அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ கடலுக்கு அடியில் ஏற்படுத்தக்கூடிய நிலநடுக்கம் அப்படிங்கிறது கடல் அலைகளை உருவாக்குது. இந்த மாதிரி பெரிய அலைகள் அப்படிங்கிறது இந்த இந்த புவி அதிர்வு நிலநடுக்கத்தை விட அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. சுனாமி அப்படிங்கிற ஜப்பானிய சொற்றொடர் நிலநடுக்கத்தால் கடலில் ஏற்படக்கூடிய பெரிய அலைகளை தான் குறிக்குது. ஸோ சுனாமி அப்படிங்கிறது ஒரு ஜப்பானிய சொல். அது வந்து அந்த கடலில் எழக்கூடிய பெரிய அலைகளை குறிப்பிடுறதுக்காக இந்த சுனாமி அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்படுது. ஜப்பானிய கடலோர பகுதி, அதுக்கப்புறம் பசிபிக் கடலோர பகுதிகளில் சுனாமி அப்படிங்கிறது அதிகமாக நடக்குது.
இந்திய பெருங்கடலில் இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு சுனாமி வந்துச்சு. இந்தோனேஷியா, இந்தியா, இங்கிலா சாரி இலங்கை, தாய்லாந்து இந்த நாடுகளோட கடலோர பகுதிகளில் பெரிய அளவில் பொருள் மற்றும் உயிர் சேதத்தை ஏற்படுத்துனுச்சு. So Indonesia, India, Ilangai, Thailand இந்த நாடுகள் இந்த நாடுகள் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட நாடுகள். நிலநடுக்கத்தோட பரவல். ஸோ இந்த நிலநடுக்க பிரதேசங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் எரிமலை இருக்கக்கூடிய பகுதிகளை ஒட்டி தான் வருது. ஸோ இதில் பெரும்பகுதி பசிபிக் பெருங்கடல் பகுதிகளை தான் அமைஞ்சிருக்கு. உலகத்தில் அறுபத்தி எட்டு சதவீத நிலநடுக்கம் இந்த பகுதிகளில் தான் வருது. மீதம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு சதவீத நிலநடுக்கங்கள் ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய இமயமலை பகுதிகளிலும் வடமேற்கு சீனாவிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதி வரைக்கும் நடக்குது. ஸோ மோஸ்ட்டாக வந்து பசிபிக் பெருங்கடல் பகுதிகளெல்லாம் நடக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பர்சன்ட் அங்கே தான் நிலநடுக்கம் ஏற்படுது. அதுக்கு அப்புறம் முப்பத்தி ஒரு சதவீத நிலநடுக்கங்கள் தான் ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய இமயமலை பகுதிகளிலும் வடமேற்கு சீனாவிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதி வரையிலும் ஏற்படுது. மீதம் இருக்கக்கூடிய ஒரு சதவீதம் நிலநடுக்கம் அப்படிங்கிறது வட ஆப்பிரிக்காவிலும் செங்கடல், சாக்கடல் பகுதிகளோட பிளவு பள்ளத்தாக்குகளிலும் வருது. இந்தியாவில் இமயமலை பகுதிகள், கங்கை பிரம்மபுத்திரா சமவெளிகள் நிலநடுக்க பகுதிகளாக கண்டறியப்பட்டிருக்கு. அதிக எண்ணிக்கையில் நிலநடுக்கங்கள் அந்த பகுதிகளில் நடந்திருக்கு. மோசமான அழிவுகளை இந்த நிலநடுக்கங்கள் இந்த பகுதிகளில் ஏற்படுத்தி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உத்தரகாசியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சாமோலியிலும் ஏற்பட்ட நிலநடுக்கங்களை இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று உத்தரகாசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சாமோலி, இங்கே ஏற்பட்ட நிலநடுக்கங்களை இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஸோ நிலநடுக்க பகுதிகள் இல்லைன்னு சொல்லப்பட்ட தக்கான பீடபூமியிலேயே இரண்டு மோசமான நிலநடுக்கங்கள் நடந்திருக்கு. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கொய்னாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் லாத்தூரிலும் நிலநடுக்கங்கள் நடந்திருக்கு. அடுத்து எரிமலைகள். பூமியோட மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பிளவு இல்லைன்னா துளை வழிய வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய மாக்மான்னு சொல்லக்கூடிய பாறை குழம்பு வெளியே வர்றது தான் எரிமலைன்னு சொல்கிறோம். ஸோ எங்கே இருக்குது? புவியோட மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பிளவு இல்லைன்னா துளை வழியாக, ஸோ இதை தான் சொல்கிறாங்க. புவியோட மேற்பரப்பில் இருக்கக்கூடிய துளை வழியாக மாக்மா வெளில வர்றது தான் வந்து எரிமலை அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக எரிமலையோட வாய் வந்து வட்ட வடிவில் இருக்கும். நீளமான பிளவு மூலமாக சில சமயங்களில் நீராவியோட கூடிய எரிமலை பாறை குழம்பும் வெளியேறும். பூமிக்குள்ளே உள்ள இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய வாயுக்களோடு கூடிய பாறை குழம்பு வந்து மேக்மா அப்படின்னும், அது பூமியோட மேற்பரப்புக்கு வெளில வரும்போது லாவான்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ள புவிக்குள்ளே அந்த ஒரு வாயு வாயுவோடு சேர்ந்து இருக்கும்போது அதை வந்து மேக்மான்னு சொல்கிறாங்க. அது வெளில வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து லாவா. எரிமலையோட திறப்பு வந்து எரிமலை வாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஸோ இதுதான் வந்து ஸோ இதுக்குள்ளே இருக்க வரைக்கும் மேக்மான்னு சொல்கிறாங்க. இதுக்கு வெளில வந்துட்டால் லாவா. இதுதான் வந்து துளை, இது வந்து எரிமலை வாய், இது லாவா வளைஞ்சு போகிறது, சாம்பல் விடுறது, பக்கத்துளை கொடுத்துருக்காங்க. அடுத்தது காலப்போக்கில் அந்த துளை வழியாக வெளியேறக்கூடிய லாவாவும் மற்ற பொருளும் துளை பகுதியை சுற்றி படிஞ்சு ஒரு கூம்பு வடிவ குன்று இல்லைன்னா மலை மாதிரி உருவாக்குது. இந்த கூம்பு வடிவ குன்று மேலே உச்சி பகுதியில் ஒரு பள்ளம் தோன்றுனுச்சு, பள்ளம் உருவானுச்சு அப்படின்னா அதுதான் எரிமலை பள்ளம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அங்கேயே அப்படியே படிஞ்சு ஒரு கூம்பு மாதிரி ஒரு குன்று இல்லைன்னா மலை மாதிரி உருவாகுது. அப்போ ஒரு பள்ளம் மாதிரி ஒரு ஷேப் உருவாகுது. அதை வந்து எரிமலை பள்ளம்னு சொல்கிறோம். எரிமலை வெடிப்பப்போ பொருளோட வாய்ப்பகுதியில் படிஞ்சு வழியை அடைச்சிக்கும். அப்போது வந்து எரிமலை மீண்டும் பயங்கரமாக வெடித்து அந்த கூம்பு வடிவ குன்றோட உச்சியில் ஒரு பெரிய பள்ளத்தை உருவாக்கும். இதை வந்து பெரிய எரிமலை வாய் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பொருள் வாய்ப்பகுதியில் படிஞ்சு வழியை அடைச்சிக்கும். அப்போ வந்து பயங்கரமாக வெடித்து ஒரு பெரிய பள்ளத்தை உருவாக்கும். அதை என்ன சொல்கிறாங்கன்னா பெரிய எரிமலை வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் என்ன, எரிமலை வெடிப்புக்கான காரணங்கள் என்னென்னா, புவியோட உள் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வெப்பம் அப்படிங்கிறது ஒவ்வொரு முப்பத்தி ரெண்டு மீட்டருக்கும் ஒரு டிகிரி செல்சியஸ் வீதம் அதிகமாகிட்டே போகும். ஸோ ஒவ்வொரு முப்பத்தி ரெண்டு மீட்டருக்கும் ஒரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறதுல வந்து அதிகமாகிட்டே போகும். வெப்பத்தோட அழுத்தமும் அதிகரிக்கும். பதினஞ்சு கிலோமீட்டர் ஆழத்தில் அழுத்தம் சதுர சென்டிமீட்டருக்கு அஞ்சு டன்கள் அப்படிங்கிற இட அப்படிங்கிற இடத்துல அளவில் அதிகமாகும். இந்த மாதிரி நிலையில் பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய பாறையானது குழம்பு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மாறுது. ஸோ பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த இது வந்து குழம்பு அப்படிங்கிற நிலைக்கு மாறுது. இதுதான் வந்து நம்ம மேக்மான்னு சொல்கிறோம். உள்ளே இருக்கும்போது மேக்மான்னு சொல்கிறோம். ஸோ இந்த ப அதிகமான அழுத்த நிலையில் இருக்கும் மா மேக்மா வந்து ஈஸியாக வந்து வாயுக்களெல்லாம் ஈர்த்து வச்சுக்கும். இது காரணமாக தான் இது வந்து அந்த புவியோட மேலோடு பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மேக்மா வந்து வெடித்து வெளியேறுது. எரிமலைகள் பற்றிய அறிவு அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை எரிமலை ஆய்வியல் அப்படின்னு சொல்கிறோம். ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய வல்லுநர்களை எரிமலை ஆய்வியலாளர்கள் அப்படின்னு சொல்கிறோம். எரிமலை வெடிப்புகளோட தன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சில சமயங்களில் எரிமலை குழம்போட வெளியேற்றம் பரவல் மெதுவாக நடக்குது. இதுதான் வந்து பிளவு வெடிப்பு வகை எரிமலைன்னு சொல்கிறோம். சில சமநிலங்களும் பீடபூமிகளும் இந்த முறையில் தான் உருவாகுது. எடுத்துக்காட்டாக சொன்னாக்கா இந்தியாவில் இருக்கக்கூடிய தக்கான பீடபூமியும் வட அமெரிக்காவில் கொலம்பியா பீடபூமியும் இந்த மாதிரி தான் உருவாகி இருக்கு. பூமிக்குள்ளேருந்து மேக்மா திடீர்னு வேகமாக வெளில போகிறதுனால அது வளி வளிமண்டலத்தை நோக்கி தூக்கி எறியப்படுது. அந்த சமயத்தில் லாவா, சாம்பல், நீராவி, வாயுக்களோட கல்லும் தூக்கி எறியப்படுது. இதை தான் எரிமலை வெடிப்பு வெளியேற்றம்னு சொல்கிறோம். இந்தோனேஷியாவில் கரகோட்டோவே தீவில் இருக்க எரிமலை இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இப்படி வெடித்து மாக்மாவை வெளியேற்றுனுச்சு.
ஸோ லாவாவோட பரவல் வேகம் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய சிலிக்கா அதோட அதில் இருக்கக்கூடிய தண்ணியோட அளவை பொறுத்தது. சிலிக்கா அதிகமாக இருக்கக்கூடிய அமில லாவா மெதுவாகவும், சிலிக்கா கம்மியாக இருக்கக்கூடிய கார லாவா வேகமாகவும் பரவுது. பேரன் தீவிலிருந்து அந்தமான் தலைநகரிலிருந்து முப்பத்தி நூற்றி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வடகிழக்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ பேரன் ஐலண்ட் அப்படிங்கிறது அந்தமான் தலைநகரிலிருந்து நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வடகிழக்கில் அமைஞ்சிருக்கு. சுமத்ராலேருந்து மியான்மர் வரைக்கும் இருக்கக்கூடிய நெருப்பு வலயத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு செயல்படக்கூடிய எரிமலை இதுதான். கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த எரிமலை குழம்பை வெடித்து வெளியேற்றிருக்கு. ஸோ பேரன் ஐலாண்ட் அப்படிங்கிறது ஒரு செயல்படக்கூடிய எரிமலை கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிச்சிருக்கு. அடுத்து எரிமலைகளோட வகைகள். ஸோ எரிமலைகள் அதோட எரிமலை குழம்பு வெளியேறக்கூடிய கால அளவு, செயல்படக்கூடிய விதத்தை வச்சு மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ வந்து மூணாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து செயல்படக்கூடிய எரிமலை, அடுத்து வந்து உறங்கும் எரிமலை, அடுத்து செயலிழந்த எரிமலை. செயல்படும் எரிமலை, உறங்கும் எரிமலை, செயலிழந்த எரிமலை. ஃபஸ்ட்டு வந்து செயல்படும் எரிமலை. செயல்படும் எரிமலை வந்து அடிக்கடி வெடிக்கும், பாறை குழம்பை வெளியேற்றக்கூடிய எரிமலை தான் செயல்படும் எரிமலைன்னு சொல்கிறாங்க. பசிபிக் கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பெரும்பாலான எரிமலைகள் வந்து இந்த வகையை சார்ந்தது தான். சராசரியாக உலகமெங்கும் அறுநூறு செயல்படும் எரிமலைகள் இருக்குது. அதில் மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்டாம்போலி, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் இருக்க செயின்ட் ஹெலன், பிலிப்பைன்ஸ் தீவில் இருக்க பினாடுபோ இதெல்லாம் வந்து செயல்படக்கூடிய எரிமலைகள். ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய மௌனலோ எரிமலை உலகத்தோட மிகப்பெரிய செயல்படக்கூடிய எரிமலை. ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய மௌனலோவா எரிமலை உலகத்தில் மிகப்பெரிய செயல்படக்கூடிய எரிமலை. ஸ்டாம்போலி இமயமலை மத்திய தரைக்கடலோட கலங்கரை விளக்கம்னு அழைக்கப்படுது. ஸ்டாம்போலி எரிமலை வந்து மத்திய தரைக்கடலோட கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உறங்கும் எரிமலை. உறங்கும் எரிமலைனா என்னென்னா, பல வருஷமாக எரிமலை குழம்பை வெளியேற்றுறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் வெளிப்படுத்தாமல் எப்போ வேணாலும் செயல்படலாம் அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய எரிமலைகளை தான் உறங்கும் எரிமலைகள்னு சொல்கிறோம். இத்தாலியோட வெசுவியஸ், ஜப்பானில் பியூஜியாமா, இந்தோனேஷியாவில் கரக்குட்டோவா இதெல்லாம் இந்த வகையான எரிமலைகளுக்கு எடுத்துக்காட்டுகளாக சொல்லலாம். ஸோ இத்தாலியோட வெசுவியஸ், ஜப்பானில் பியூஜியாமா, இந்தோனேஷியாவில் கரக்கடோவா இது வந்து உறங்கும் எரிமலைகளுக்கு எடுத்துக்காட்டுகள். அடுத்தது செயலிழந்த எரிமலை. இது வந்து ஃபுல்லாகவே அதோட ஆற்றல் எல்லாமே கம்ப்ளீட்டாக இழந்திருக்கும். சுமார் ஆயிரம் வருஷம் வருஷமாக வெடிப்பை நிறுத்திடுச்சுன்னா அந்த எரிமலையை செயலிழந்த எரிமலைன்னு சொல்கிறோம். பெரும்பாலான செயலிழந்த எரிமலைகளோட உச்சி பகுதிகள் முழுவதுமாக அரிக்கப்பட்டு போயிடுச்சு. மியான்மரோட போப்பா, ஆப்பிரிக்காவோட கிளிமஞ்சாரோ, கென்யா எரிமலைகள் இதற்கான உதாரணங்களாக சொல்லலாம். உலக எரிமலை பரவல்.
ஸோ எரிமலைகளோட ஏற்கனவே வந்து தெளிவாக வந்து இந்த இதில் தான் இருக்குங்க. அதே மாதிரி தான் வரையறுக்கப்பட்டு இருக்குது. அதிகமாக வளைஞ்ச இல்லைன்னா பிளவுபட்ட பகுதிகளில் தான் எரிமலை வெடிப்பு அப்படிங்கிறது நடக்குது. சுமார் அறநூறு செயல்படும் எரிமலைகளும் ஆயிரக்கணக்கில் உறங்கும் எரிமலைகளும் பல செயலிழந்த எரிமலைகளும் இருக்குது. இது பெரும்பாலும் கடலோரமும் மலை பிரதேசங்கள்லையும் கடற்கரையோர தீவுகள்லையும் கடலுக்கு மத்தியிலையும் இருக்குது. ஒரு சில எரிமலைகள் மட்டும்தான் கண்டத்தோட உட்பகுதியில் இருக்குது. உலகத்தோட எரிமலை பிரதேசங்கள் தான் முக்கியமான நில அதிர்வு பகுதிகளாக இருக்குது. ஸோ உலகத்தில் மூன்று முக்கியமான எரிமலை நிகழ்வு பகுதிகள் இருக்குது. அது என்னென்னா பசிபிக் வலய பகுதி, மத்திய கண்ட பகுதி, மத்திய அட்லாண்டிக் பகுதி. பசிபிக் வலய பகுதி, மத்திய கண்ட பகுதி, மத்திய அட்லாண்டிக் பகுதின்னு சொல்லிட்டு மூணு முக்கியமான எரிமலை நிகழ்வு பகுதிகள் இருக்குது. ஸோ இந்த பசிபிக் வலய பகுதி அப்படிங்கிறது கடல் தட்டோட எல்லை பகுதிகளை அமைஞ்சிருக்கு. பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு மேற்கு கடலோர பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. மூணில் ரெண்டு பங்கு எரிமலைகள் இந்த பகுதியில் இருக்கிறதுனால இந்த பகுதியை பசிபிக் நெருப்பு வளையம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பசிபிக் நெருப்பு வளையம். ஸோ இந்த ஜோனில் தான் வந்து எரிமலைகள் அதிகமாக வெடிக்குது. அடுத்தது மத்திய கண்ட பகுதி. கண்டத்தண்டுகள் இணையக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதி அல்பைன் மலைத்தொடர் எரிமலை பகுதிகள், மத்திய தரைக்கடல் பகுதி, கிழக்கு ஆப்பிரிக்காவோட பிளவு பள்ளத்தாக்கு இந்த பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. முக்கியமான எரிமலைகள்னால் என்ன சொல்கிறாங்கன்னா வெசுவியஸ், ஸ்ட்ராம்போலி, எட்னா, கிளிமாஞ்சாரோ, கென்யா எரிமலைகளை உதாரணமாக சொல்லலாம். இமயமலை பகுதியில் எந்த ஒரு செயல்படும் எரிமலையும் இல்லை. அடுத்து மத்திய அட்லாண்டிக் பகுதின்னு பார்க்கும்போது இங்கே வந்து செயின்ட் ஹெலினா, அசோஸ் தீவுகள் அப்படிங்கிறத ஸோ உதாரணங்களாக சொல்லலாம். ஸோ மத்திய அட்லாண்டிக் மலைத்தொடரில் இருக்கக்கூடிய ஐஸ்லாந்தில் தான் செயல்படக்கூடிய எரிமலைகள் அப்படிங்கிறத அமைச்சிருக்கு. ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. ஸோ நம்ம வந்து புவியோட உள்ளமைப்பை பார்த்துருக்கோம். இதில் வந்து மூ முக்கியமாக மூணு பிரிவு சொல்கிறாங்க. புவி மேலோடு, கவசம், புவி கருவம். புவி மேலோடு தான் வெளிப்புற அடுக்கு, அதை பார்த்தோம். அடுத்தது வந்து பூமி ஒரு நீல நிறக்கோள், எழுபத்தொரு சதவீதம் நில தண்ணியால் சூழப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து புவி கவசம், புவி கருவம் இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம்.
நிலநடுக்கம், எரிமலை இதெல்லாம் பார்த்துருக்கோம். புவி அதிர்வலைகளை பதிவு செய்யக்கூடிய கருவியை வந்து நில அதிர்வுமானின்னு சொல்கிறோம். ரிக்டர் அளவே ஜீரோலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்குது, அதை வச்சு தான் அளக்கிறோம். மூன்று வகையான நில அதிர்வலைகள் இருக்குது. பி அலைகள், எஸ் அலைகள், எல் அலைகள். சுனாமி அப்படிங்கிறது ஒரு ஜப்பானிய சொற்றொடர். இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி நான்கில் சுனாமி வந்துச்சு. இந்தோனேஷியா, இந்தியா, இலங்கை, தாய்லாந்து இந்த நாடுகள் பாதிப்படைஞ்சது. உலகத்தில் அறுபத்தெட்டு சதவீத நிலநடுக்கம் வந்து பசிபிக் பெருங்கடல் பகுதியில் தான் நடக்குது. மீதம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு சதவீத நிலநடுக்கங்கள் இமயமலை பகுதி, மத்திய தரைக்கடல் பகுதி வரைக்கும் நடக்குது. ஸோ பூமிக்குள்ளே அந்த பாறை குழம்பு இருக்கும்போது அதை மேக்மான்னு சொல்கிறோம், வெளில வரும்போது லாவான்னு சொல்கிறோம். இந்த எரிமலையோட திறப்பு வந்து எரிமலை வாயின்னு சொல்கிறோம். அப்புறம் எரிமலை பள்ளம்னா என்னென்னு பார்த்தோம். பெரிய எரிமலை வாய் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். இந்தோனேஷியாவில் கரக்கட்டோவா தீவில் இருக்கக்கூடிய எரிமலை இருபத்தேழு ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் வெடித்து மாக்மாவை வெளியேற்றுனுச்சுன்னு பார்த்தோம். பேரன் தீவு அந்தமான் ஐலாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இது கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழில் எரிமலையை வெடித்து சிதறியிருக்கு. ஸோ மூன்று வகையான எரிமலைகள் சொல்கிறாங்க. செயல்படும் எரிமலை, உறங்கும் எரிமலை, செயலிழந்த எரிமலை, அது எல்லாமே வந்து பார்த்தோம். ஸ்ட்ராம்போலி எரிமலை அப்படிங்கிறதா மத்திய தரைக்கடலோட கலங்கரை விளக்கம்னு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.